திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட செங்குணம் கொல்லைமேடு பகுதி அரசு தொடக்கப்பள்ளி அங்கே செயல்பட்டு வருகிறது. மாணவ மாணவிகளுக்காக வழங்கப்படும் சத்துணவு முட்டைகளை சத்துணவு தயாரிக்கும் பெண் பணியாளர்களே வெளியில் விற்பனை செய்து விடுவதாக குற்றச்சாட்டுகள் வந்தது. இந்த சூழலில் அரசு பள்ளியில் சத்துணவு வழங்கி கொண்டிருக்கும் பொழுது 5ஆம் வகுப்பு மாணவன் முட்டை கேட்கிறான். இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். சமையல் கூடத்தில் வந்து பார்த்தால் அங்கே மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது முட்டைகள். கேள்வி எழுப்புகிறான் மாணவன். கோபமடைந்தார் சத்துணவு சமையலர் லக்ஷ்மி, அவருக்கு உதவியாளர் முனியம்மாள். இருவரும் வகுப்பறைக்குள் புகுந்து மாணவனை துடைப்பத்தால் தாக்குகிறார்கள். அந்த காணொளி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மாவட்ட ஆட்சியரின் சத்துணவு நேர்முக உதவியாளர் விசாரணை நடத்த சத்துணவு பணியாளர்கள் இருவரும் சட்டப்பிரிவு 131 மற்றும் சிறார் பராமரிப்பு பாதுகாப்பு சட்டப்பிரிவு 75 கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.